Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி ஒரு சின்ன மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோஸை பார்க்குறவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாலே என்னோடய வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் போய் நிற்காது, சக்ஸஸ் வீடியோலையும் நிற்காது. அதனால் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவுசெய்து என்னுடைய வீடியோவுக்கும் ஆதரவு கொடுங்க. இந்த ஃபர்தா பார்த்திங்கன்னா இது வந்து நாங்கள் வந்து அன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, ஷார்ட்ஸில் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன். அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக தான் இந்த ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு போயிருந்தேன். இந்த ஃபர்தா பார்த்திங்கன்னா இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா 1800 ருபீஸ். இது வந்து நியூ மாடல். இது வந்து நார்மல் ஃபர்தா மாதிரி இல்லை, துணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒர்த்தான துணி தான். ரேட்டுக்கு தக்கன இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து என்னுடைய நாத்தனாருக்கு வாங்கின ஃபர்தா. அவங்க வந்து பிளாக் கலரு, நான் வந்து லைட் கலர் ஃபர்தானாண்டி அதுக்கு டார்க் கலர் சால் எடுத்தேன். அவங்க எல்லாமே பிளாக் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு பிளாக் கலர் சால் எடுத்தாச்சு.
நம்ம வந்து திங்ஸ் வாங்குறதுக்காக ராம்நாடு
வந்திருந்தப்போ இன்றைக்கி சண்டேன்னு சொல்லவும் சரி அப்படியே கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு vegetables வாங்குறதுக்காக வந்து vegetables வாங்கிட்டேன். அதை எல்லாத்தையும் அதை பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். புதினா மல்லி வாங்கியாச்சு, கேரட், அப்புறம் வந்து நடக்கல்ல, இந்த மாதிரி திங்ஸ்லாம் நிறையா வாங்கியாச்சு. தக்காளியும் வாங்கிட்டேன். 1.5 கிலோ 50 ரூபா, 3 கிலோ 100 ரூபாய்ன்னு விற்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு 2 கிலோ வாங்கிக்கிட்டேன். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா அதில் 1/4 கிலோ வாங்கிக்கிட்டேன். ஆனால் இதெல்லாம் நான் சந்தையில் வாங்கலை, இது வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன். சந்தையில் வாங்கின திங்ஸும் இருக்குது, நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன் என்னென்ன வாங்கினேன் சந்தையிலன்னு சொல்லிட்டு. எல்லாம் ஒன்றா தான் கலந்து இருக்கும், அதனால் அதை தனித்தனி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து கவரில் இருந்துச்சு, காக்கி கவரில். அதை வந்து நான் கீஸில் எடுத்து கட்டி வச்சிருவோம்னு சொல்லிட்டு கட்டி வச்சுட்டு எல்லா பொருளையும் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு சில vegetables பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும், 1 2 பெருசாக இருக்குது. அப்போ எல்லாம் ஒன்றும் கலந்துச்சுன்னா நம்மளால் சட்னி எடுக்க முடியாது. நம்ம அதை அதை பிரித்து வச்சிட்டோம்னா நம்ம சமைக்கும் போது தேவையான பொருளை டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். அதனால் நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கேரட் வந்து நான் சந்தையில் தான் வாங்கினேன். இந்த சவுச்சோக்காவும் சந்தையில் வாங்கினது தான். அந்த 2 சவுச்சோக்காவும் பார்த்திங்கன்னா 20 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ 40 ரூபா, 160 ரூபா சொன்னாங்க ஒரு கிலோ. 1/4 கிலோ என்ன அரை கிலோ அளவுக்கு கூட 20 ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த பாவக்காய் பிடிக்காது. இந்த பாவக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன், எப்போ தான் கிடைக்கும் இது. அதனால் சரி சீசனோட வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். 1/4 கிலோ 40 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் அது வந்து கசக்காது, கசப்பு தான் நல்லது பாவக்காயில். ஆனால் இந்த பாவக்காய் நம்ம உரமில்லாத பாவக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், காசு கூட கொடுத்தாலும் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இந்த பீக்கங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு வாங்கினேன்.
நல்லா ஃப்ரெஷ்ஷான பீக்கங்காயாக இருந்துச்சு. கடலை பார்த்திங்கன்னா ஒரு படி 50 ரூபா. சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டேன். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா 1.5 கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கினேன். உங்கள் ஊரில் இதெல்லாம் என்னென்ன ரேட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பூடு பார்த்திங்கன்னா 90 ரூபா 1/4 கிலோ. பெரிய பூடு வந்து 120 ரூபா, 110 ரூபான்னு தான் விற்றுச்சு மலம்பூடு. எங்கள்கிட்ட மலம்பூடு இருக்குது. நான் வந்து அதை வந்து ஃப்ரிட்ஜில் அரைச்சி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிருவேன். இது பார்த்திங்கன்னா ரசம் அப்புறம் மீன் குழம்புக்கெலாம் தட்டி போடுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். ஒரு சில நேரத்தில் பெரிய பூடு இல்லாத நேரத்தில் இதை யூஸ் பண்ணுவேன், இது இல்லாத நேரத்தில் அதையும் யூஸ் பண்ணுவேன். ஆனால் ஸ்டோரேஜ் பண்ணி நான் எப்பவும் வச்சுக்கிறது பெருசும் வச்சுக்குவேன், சின்னதும் வச்சுக்குவேன். அந்த பப்பாளி பார்த்திங்கன்னா 60 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இது 20 ரூபா தான் இந்த வெண்டைக்காய். இது வந்து வீட்டு வெண்டைக்காய், ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க, வேறு யார்ட்டையும் கிடையாது. இந்த சப்போட்டா பார்த்திங்கன்னா 1 கிலோ 80 ரூபாய்க்கு நான் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். இது வாங்கிட்டு வந்து ஒரு 2 டேஸ் ஆகுது. வாங்கும்போது சரியான காய், சரி பழுத்துரும்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன். நேற்று பார்க்கும்போது கொஞ்சம் பழுக்கிற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தா அப்படியே ஃபுல்லாக வீணாயிருச்சு. நான் கூட சரி பழுக்கும்னு நினச்சி வாங்கினது சுத்தமாக வீணாக போயிடுச்சு. சரி ஆட்டுக்கு போகலான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா 1 கிலோ 100 ரூபா, அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கிறேன். காயாக தான் வாங்கினது, ஆனால் சாப்பிட்டு பார்த்து தான் வாங்கினேன். நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, அதான் வாங்கினேன். இந்த நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். இதை பற்றின விவரம்லாம் எனக்கு தெரியாது. நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அங்கே என்ன அங்கே தான் நான் வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வெரிகோஸ்க்கு மருந்து, வேறு எல்லா ப்ராப்ளத்துக்கும் அங்கே தான் மருந்து வாங்கிக்கிறோம். நாட்டு மருந்து தான் வாங்கி சாப்பிட்றோம். அதனால சரின்னு சொல்லிட்டு இந்த எண்ணெய் அங்கே இருந்துச்சு, நான் வாங்கினேன். இது வந்து செக்கு நல்லெண்ணெய். நான் வந்து ஏற்கனவே நான் யூஸ் பண்ணது வந்து மரச்செக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணேன். அது ரொம்ப ரேட்டு அதிகமாகிடுச்சு, 500க்கு மேலே போயிடுச்சு. அதனால் என்ன செஞ்சிட்டேன்னா அதை விட்டுட்டு நான் வந்து இதே நல்லெண்ணெய்க்கு மாறினேன். அதுக்கப்புறமா அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல, ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் அதான் பிடிக்கும். அதை நான் வந்து தப்புலாம் சொல்ல கிடையாது. நல்லெண்ணெயை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த கெட்டியாக இருக்கிறது ஒரு மாதிரி அந்த வாடை வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. அதனால் அப்புறம் வந்து வெளியில் விற்கிறது வாங்கினா ஒரு லிட்ரு வந்து 260 ரூபா. ஏன்னா அதுவும் பிடிக்கல. அதுக்கப்புறமா நான் வந்து இந்த நல்லெண்ணெய்க்கு இப்போ மாறியிருக்கேன். இந்த நல்லெண்ணெய் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் வேணும்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுக்குறேன். அது நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து டிஸ்பிளேலையும் நம்பர் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்குங்க. இது வந்து இப்போ நம்ம கடையிலையும் சேல்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணுமே இருக்குது. அதோட ரேட் பார்த்திங்கன்னா 399 ருபீஸ். ஆனால் வந்து அந்த ரேட்டுக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணல, அதை விட கம்மியாக தான் சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள் எங்கள் நம்பருக்கு. இந்த பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா ஓவல்டின் இந்த கம்பெனியோட பாட்டில் தான். இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பாட்டில் பூரா அதை தான் நான் யூஸ் பண்ணுறதுனால நான் எல்லா திங்ஸுமே அதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து இந்த ஓவல்டின் வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து மலேசியாவிலேருந்து அம்மா வரும்போதும் கொண்டுருவாங்க. இங்கே பசங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும், அதனால தான் நான் அதை வாங்குவேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.